ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குழம்பு கொங்கு நாட்டு ஸ்டைலில் பாவக்காய் புளிக்குழம்பு. இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு வறுக்கிறதுக்கு நம்ம விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். விளக்கெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்யணும் அப்படின்னா மல்லி, சீரகம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் தனியாக வதக்கிட்டு வெங்காயத்தை தனியாக வதக்குவாங்க. ஆனால் நான் மல்லித்தூள் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நம்ம வெங்காயத்துக்குள்ளேயே எல்லாமே போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம், 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 10 போல் குருமிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். எங்கள் ஊர் வட்டார வழக்கில் ஒன்று சொல்லுவாங்க, குழம்பு கொஞ்சம் சுருக்குன்னு வெய்யி காரம் போட்டு அப்படிம்பாங்க. நம்ம காரம் மிளகா அதிகமாக போடும்போது காரமும் தூக்கலாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்புக்கு. இப்போ கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு மல்லித்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா பரட்டி விட்டுடலாம். இது கூட ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மைய ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பொதுவாக கொங்கு வட்டாரத்தில் வந்து அம்மாவோட அம்மாவை அம்மச்சினும் அப்பாவோட அம்மாவை அப்பத்தா இல்லை ஆத்தான்னு சொல்லுவாங்க. நம்ம ஆத்தா அம்மச்சியெல்லாம் இதை அம்மியில் அரைச்சி வைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ மிக்சிக்கு மாறிட்டோம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிய விட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம அம்மா செய்யும்போது இந்த குழம்புல வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. நம்மளும் வந்து ஏதாவது புதுசாக பண்ணணுமே அப்படின்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காக இதில் நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். நான் எப்போ செஞ்சாலும் இந்த மாதிரி தான் செய்வேன். தக்காளியும் நல்லா வதங்கினதும் நான் 3 மீடியம் சைஸ் பாவக்காயை கொஞ்சம் பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். காய் வந்து எண்ணெயிலேயே ஒரு பாதி அளவாவது நம்மளுக்கு நல்லா வெந்துடணும். அப்போ தான் வந்து அந்த கசப்பு நம்மளுக்கு இருக்காது. நிறைய பேர் பாவக்காய்னாலே கசப்பு அப்படிங்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுக்கும்போது இது கண்டிப்பாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும் காய். இதுக்கப்புறம் நான் ஒரு மீடியமான லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கணும். இந்த புளி தண்ணியிலையும் காய் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா அந்த கசப்பெல்லாம் சுத்தமாகவே இருக்காது. இது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். சில பேர் வந்து இதில் இறக்குறதுக்கு முன்னாடி வெல்லம் சேர்ப்பாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காது, அந்த இனிப்பு இருக்கிறது பிடிக்காதுங்கிறனால நான் சேர்க்க மாட்டேன். இந்த குழம்ப ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லலாம். காரக்குழம்புன்னு சொல்லலாம், புளிக்குழம்புன்னு சொல்லலாம். ஆனால் நாங்கள் சொல்கிறது வந்து இது மிளகாட்டின குழம்பு. ஏன்னா நாங்கள் வந்து இது எல்லாமே வறுத்து அரைச்சி வைக்கிற குழம்புக்கு கொங்கு நாட்டில் சொல்கிறதுக்கு பேர் மிளகாட்டின குழம்பு அப்படின்ட்டு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.